ஏன் நம்ம வந்து துவாவில் கூடுதலாக ஈடுபடுகிறோம் இல்லை தெரியுமா இவ்வளவு நம்மளுக்கு தெரியுது அல்லாதான் இந்த உலகத்தை என்பது என்பதுதான் எமது ஆழ்மனது நம்பிக்கை இருந்தும் பிரார்த்தனை விஷயத்தை நம்புவதை விட நமக்கு சூழ நம்மளுக்கு வாக்களிக்கின்ற மனிதர்களை நம்புவது தான் நம்மளுக்கு அதிகம் நமது தொழிலால் நமது தொழில் நமக்கு தொழில் தந்தவர்களை நம்புகின்றது தான் நமக்கு அதிகம் நமது பணக்கார உறவினர்களை நம்புவது தான் அதிகம் நமக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நண்பனை தான் அதிகம் நம்பிக்கை அவர்களோடு இருக்க வேண்டும் அப்போ தான் வாழ்க்கை போகும் அவர்களை விட அதிகமாக யாரில் இருக்கணும் இறைவரிடத்தில் இருக்க வேண்டும் ஆனால் ஒப்பீட்டளவில் நம்மளுக்கு என்னது அது குறைவு என்ன காரணம் ஏன் நாம் துவாவில் லயித்து ஈடுபடுவது கிடையாது உங்கள் மனது வந்து இறைவனை நினைக்கின்ற பொழுது கண் கலங்குவது ஏன் கிடையாது என்ன காரணம் எப்பொழுதுதான் நம்ம இதில் யோசிச்சோமா அன்புள்ள சகோதரர்களே நான் திருப்பியதை ஏன் சொல்லுகிறேன் என்றால் எல்லா விதமான வருமானமும் பொருளாதாரமும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு ஒருவன் வாக்களிக்கிறான் நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்ற கேள் என்றான் இப்படி ஒரு வழி எங்களுக்கு இருக்குது இதை விட்டு விட்டு வழி இல்லையே வழி இல்லையே நம்ம வேறொரு பகுதியில் தேர்றோம்னா நம்பிக்கை இல்லைன்னா அர்த்தம் நமது மனதில் ஆழ்மன நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் அப்போ இந்த பிரச்சனைகளை யோசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முக்கியமான நாலு விஷயங்களை நான் உங்களிடத்தில் சொல்கிறேன் முதல் அம்சம் சகோதரர்களே நிறைய பேருக்கு ஏன் கேட்க வேண்டும் என்று தெரியாது அல்லது மறுப மறுபடி சொல்வதாக இருந்தால் தெரிந்தவனிடத்தில் ஏன் திருப்பி சொல்ல வேண்டும் நம்ம துவா கேட்கக்கூட நம்ம மனசில் என்ன வரும் தெரியுமா அல்லாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே என்னை விட எனது பிரச்சனை யாருக்கு தெரியும் அல்லாவுக்கு தெரியும் அதனால் துவா கேட்கறவங்க கூட என்ன செய்வாங்கடா யாரு தான் உன் என்ன பிரச்சனை உனக்கு தெரியும் அதை என்ன செய் நிறைவேற்றி முடிஞ்சுது இப்படி என்ன செய்கிறாங்க அவங்களுக்கு வந்து இது ஏன் கேட்க வேண்டும் என்றே தெரியாமல் இருக்குது ஏன் நாம் பிரார்த்திக்கிறோம் என்பது தெரியாமல் இருக்கிறது சூஃபியாக்களுடைய ஒரு கவிதை வருகையில் ஒன்று தான் ஹஸ் மின் சுலி இல் முஹூபி ஹாலி என்னை பற்றி இறைவன் முழுமையாக அறிந்திருப்பது நான் அவடத்தில் கேட்பதற்கு போதுமானது அப்படின்னு என்ன கேட்க அவசியம் இல்லை அவன் என்னை பற்றி வழங்கி வச்சுக்கிறான் அதனால துவாவை என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்ன செய்கிறாங்க சூஃபியாக்கள் ஒரு வசனம் சொல்வதை பார்க்கிறோம் அப்போ ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே பிரார்த்தனை ஏன் பிரார்த்திக்க வேண்டும் நம்மளுக்கு விஷயம்தான் இறைவனுக்கு எல்லாமே தெரியுமே நீங்க ஒரு பிரச்சனைக்காக இறைவனுக்கு முன்னால் இரண்டு ரக்கா தொழுதுவா என்ன செய்றீங்க கையேந்துறீங்க அப்ப இறைவனுக்கு எல்லா பிரச்சனையும் தெரியுமா இல்லையா ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்கள் ஏன் சொல்ல வேண்டும் நினைக்கிறார்கள் இதுதான் நிறைய பேர் வந்து அந்த துவா விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பதற்கான அல்லது கொஞ்சமாக ஈடுபட்டு விட்டு போவதற்கான காரணம் அன்புள்ள சகோதரர்களே இறைவன் பிரார்த்திங்கள் என்று சொல்கிறான் என்றால் ஏன் சொல்கிறான் தெரியுமா உங்களது பிரச்சனை உங்களை விட இறைவனுக்கு தெரியும் உங்களை விட நீங்கள் எப்படி அதற்கு வீரியம் கொடுத்திருக்கிறீர்களோ அந்த வீரியம் சரியானதா ஏன்னா ஒவ்வொருவரும் சின்ன பிரச்சனைக்கு பெரிய வீரியம் கொடுப்பான் பெரிய பிரச்சனைக்கு சின்ன வீரியம் கொடுப்பார் அந்த பவர் ஆனால் இறைவனுக்கு தெரியும் அதனுடைய அளவு என்ன நீங்கள் என்ன எதற்காக வேண்டி நிற்கிறீர்கள் நீங்கள் ஒரு தீர்வை இறைவன் சொல்லுவீங்க அதை விட பொருத்தமான தீர்வு என்ன என்பது யாருக்கு தெரியும் இறைவனுக்கு தெரியும் அப்படி இருந்து இறைவன் துவா கேளுங்க என்று ஏன் தெரியுமா கேட்கணும் என்பதில் தான் நீங்கள் அடிமை என்பதை நிரூபிக்கிறீர்கள் கேட்பதில் தான் நீங்கள் அடிமை கேட்காவிட்டால் நீங்கள் அடிமை இல்லை வாய்மொழிந்து சொன்னால் தான் நீங்கள் அடிமை உங்களோட பிரச்சனை தெரிந்திருந்தாலும் நீங்கள் சொன்னால்தான் நீங்கள் இறைவனிடத்தில் அடிமை என்பதை சொல்கிறீர்கள் இறைவன் அதை அடியார்கள் என்று எதிர்பார்க்கிறான் நீ அடிமை எனதை நிறுவி என்னடது நான் உன்னை வணங்குகிறேன் என்பதை நிறுவி சாதாரணமாக உங்களோட உதாரணமே சொல்கிறேனே நம்ம சா நம்ம வந்து வெளிநாட்டில் உழைக்கிறோம் என்பதற்காக என்ன செய்வாங்க பெரிய அளவுல உழைக்கிறாங்கன்னு நம்பி மக்கள் என்ன செய்வார்கள் நாட்டுக்கு போனா உதவி கேட்டு வருவார்கள் அப்போ உங்களோட உறவினர் ஒருவர் உங்களிடத்துல உதவி கேட்டு வராருன்னு வைங்களேன் அவங்களுக்கு தெரியவர் இந்த பிரச்சனைக்கு தான் வராரு வளமையாக இதுக்கு தான் வருவார்னு உங்களுக்கு தெரியுது ஒரு பிரச்சனைக்காக அவங்களோட வீட்டுக்கு வரார் வந்து இருக்கிறார் நீங்கள் வந்து டி வைக்கிறீங்க பேசுகிறீங்க சுகம் விசாரிக்கிறீங்க எல்லாம் செய்கிறீங்க அவரும் சிரிச்சிட்டு ஒரு பத்து நிமிடம் இருக்கிறார் வெயிட் பண்ணி நீங்களும் பத்து நிமிடம் வெயிட் பண்ணி இருக்கிறீங்க அப்போ போயிட்டு வருவான்னு கேட்குறாரு ஆ போயிட்டு வாங்கன்றீங்க போயிட்டார் அவர் போய் வெளியே சொல்கிறாரு எப்படி நான் எதுக்கு வந்துன்னு அவருக்கு தெரியுது ஆனாலும் என்ன செய்கிறாரு செய்யலையே நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவனுக்கு கொடுக்கணும் வாயை திறந்து என்ன செய்யலாது கேட்கவும் இயலாது திமிரு ஏ சொன்னால் என்ன நான் கொடுக்காம வைக்க போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அற்பமான மனிதனுக்குள்ள பெருமை பார்த்திங்களா அவன் இதுக்கு தான் வந்தான்னு தெரியுது ஆனால் வாயை திறந்து சொல்ல வேண்டும் எதிர்பார்ப்போம் ஒவ்வொரு முதலாளியும் எதிர்பார்ப்பாது அதுதான் இவனுக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க வேண்டும் இவன் இப்போ சரியான ரேட்டில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டான் இவனுக்கு ஐநூறு கூடணும் ஆனால் கேட்காட்டி என்ன செய்வான் அப்படியே இருந்துருவான் அவன் வாயை திறந்து கேட்டால் தான் அவனுக்கு தெரியாமல இல்லை தெரியும் கேட்டால் தான் அதை என்ன செய்யும் ஆ சரி அப்படின்ற இது விழும் அது உலகத்தில் ஒரு இயல்பு அற்புமான மனிதனுடைய எதிர்பார்ப்பை பார்த்தீங்களா அவன் அதுக்கு தகுதியே இல்லை அந்த எதிர்பார்ப்புக்கு ஆனால் அவன் அப்படி எதிர்பார்க்கிறான் அப்படியாக இருந்தால் ரப்புல் ஆலமின் பெருமைக்கு உரியவன் அல்லாஹு என்னது பெருமைக்கு உரியவன் அல்லாஹு பெருமையை விரும்புகிறான் நகர சுசலால் செல்லம் காரணம் என்ன அவன் சிறுமை இல்லாதவன் இந்த உலகத்தில் எவராக இருந்தான் என்ன அவன்கிட்ட சிறுமை இருக்குது என்னதான் பெருமை அடிச்சிட்டாலும் சிறுமைன்ற ஒரு பகுதி இருக்குது பலகீனம் இருக்குது பலகீனமே இல்லாதவன் யாரு அல்ல அல்லாஹ் அக்பர் கிபிரி என்று சொல்லி தான் அக்பர் என்று சொல்றோம் லஹூல் கிபிரியா பெருமையாருக்கு இறைவன் அவன் பெருமையை நிறைய விரும்பக்கூடியவன் அதை புரிஞ்சுக்கோங்க இறைவன் பெருமைப்படுத்துவதை விரும்பக்கூடியவன் உங்கள் பெருமை அவனை வந்து சந்தோஷப்படுத்த அப்படியெல்லாம் அர்த்தம் அல்ல நீங்க அடிமை என்பதை நிரூபிக்கணும் அவ்வளவுதான் இறைவன் தான் தனது அடி அடியார்களில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நபி என்று பட்டம் கொடுத்திருப்பான் ரசூல் என்று பட்டம் கொடுத்திருப்பான் வலி என்று பட்டம் கொடுத்திருப்பா அதுல உச்சகட்ட பட்டம் என்ன தெரியுமா அப்து அடிமை அல்லாஹு உயர்ந்த இடத்துல ஒரு ஒருவரை பாராட்டுகிற இடத்துல அப்துன்னு பாராட்டுவான் அஷது முதல்ல என்ன அப்துஹு அப்துஹூரசூலு அவன் இறைவனது அடிமை அப்படின்னு என்ன வேற எதுக்கும் அவன் அடிமை இல்லை அதான் அது பணத்துக்கு அடிமை இல்லை உலக ஆசைகளுக்கு அடிமை இல்லை பதவிக்கு அடிமை யார் அடிமை இறைவனுக்குரிய அடிமை அல்லா உத்தால ஒரு இடத்துல யூஸ் பண்ண எப்படி வைபாதுர் ரஹ்மான் இறைவனது அடிமைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா இறைவனது அடிமைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா அதே போல சுபஹான் ஹராம் அல்லா உத்தால இஸ்ரா மக்காவிலிருந்து ஹரத்துக்கு அழைத்து சென்ற அந்த பைத்துல் மக்தீஸுக்கு அழைத்து சென்றானே அதை சொல்ற நேரத்தில் முகமது என்று சொல்லாம நபி என்று சொல்லாம சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அபுதி தனது அடியானை அழைத்து சென்ற திக்ரு ரஹ்மத் ரப்பிக் அபுதஹூ ஜக்கரியா தனது அடிமை ஜக்கரியாவுக்கு தாலா செய்த ரஹ்மத்தை ஞாபகப்படுத்துதல் அப்பதை எங்க யூஸ் பண்ணுறா உயர்ந்த கட்டை இறக்கமானது அதனால புரிஞ்சுக்கங்க இறைவனுக்கு மிக விருப்பமானது நீங்கள் அடிமையாகுவது நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனத்தில் சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அடிமைன்னு அர்த்தம் எந்த அளவுக்கு சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அரக அர்த்தம் நம்ம கூட ஒருவர்கிட்ட உதவி கேட்குற இடத்துல என்ன செய்வோம் ஒரு நிமிடம் தான் சொல்லுவோம் கூட சொல்ல விரும்ப மாட்டோம் மனசு என்ன செய்யாது விடாது நம்ம அடிமையா அவனுக்கு அப்படி நினைப்போம் இதை இறைவன் என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது இறைவன் அடிமை சொல்லிக்கண்ணேயுங்க நான் அடிமையாகலாம் ஆனால் பணக்காரனுக்கும் வசதி படைத்தவனுக்கு உள்ள அளவுகோல இறைவனுக்கு அவன்கிட்ட நீங்கள் அடிமை அதனால் கெஞ்சுங்க இறைவனுக்கு முன்னால் நீங்கள் துள் கீழ்ப்படிய போகணும் அதாவது ஒன்று அது கௌரவமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கணும் தமிழ் வார்த்தை நீ தமிழில் சொல்ல போறீங்களா துவா கேட்க போறீங்களா அதெல்லாம் வந்து ஒழுங்காக வரணுமென்றதே இல்லை நீங்கள் எப்படியெல்லாம் உங்களோட மனசு சொல்லுதோ அப்படியெல்லாம் கேளுங்க மொழியெல்லாம் சரியாக இருக்கணும் இலக்கணம் சரியாக இருக்கணும் துவாக்கைக்கோள் நிறைய பேர் அப்படி கேட்கணும் அப்படியெல்லாம் இல்லை மனம் விட்டு என்ன செய்யுங்க சொல்லுங்க அப்போ இறைவன் சொல்லுவதை எதிர்பார்க்கிறான் அதனால தான் துவா கேட்குறோம் முதலாக புரிஞ்சுதா எதற்காக பிரார்த்திக்கிறோம் அவன் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறான் நம்ம வெளிப்படையாக பேசணும்னு எதிர்பார்க்கிறான் நீ அடிமை இடத்தை நிரூபிக்கணும்னு அதனால அதனால் துவாக்கைக்கோள் இப்போ மனம் திறந்த நிலையில் துவா கேளுங்க சொல்லுவதை இறைவன் எதிர்பார்க்கிறான் நீங்கள் புரிஞ்சுங்க சொன்னால் முறைப்படுங்கள் இறைவனத்தில் முறைப்படங்கள் என்பதை என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இறைவன் என்னை தெரிந்திருக்கிறான் அதை நீங்கள் சொல்லுங்கள் சொல்லிவிட்ட பின்னால் சொல்லுவாங்க என்ன இதை விட நீ அறிந்திருக்கிறான்னு சொல்லுவான் அல்லாஹு முஃபர் அல்லிமா கத்தம் தூ அமா அகர் துவமா துவமா அலன் தூ அம்மா அலமு பிஹி மின் நான் முட்படுத்தியவைகள் பிற்படுத்தியவைகள் பகிரங்கப்படுத்தியவைகள் ரகசியமாக செய்தவைகள் எல்லாவற்றையும் மன்னிப்பாயாக எதை என்னை விட நீ அறிந்து வைத்திருக்கிறாயோ அவைகளையும் மன்னித்தொடர்வாயாக என்னை விட நீ கூட தெரிஞ்சு வச்சுக்கிறாய் ஆனால் முதல்ல சொல்லிடணும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்திடணும் சொல்லிடணும் சொன்ன பின்னால் தான் என்ன செய்யணும் இதை இதைவிட நீ அறிந்து வைத்திருக்கிறா என்பதை நம்ம சொல்லணும் இப்போ முதல் அம்சம் இதை நம்ம புரிஞ்சோம் என்று சொன்னால் நமக்கு துவாவுடைய இதுக்கு தடங்களாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்ன செய்துவிடும் நம்மை விட்டு போய்விடும்